ஐயா வணக்கம். திருஷ்டி கழிக்க வீட்லயே என்ன மாதிரி பரிகாரங்கள்லாம் பண்ணலாம் ஐயா?
திருஷ்டி கழிக்க வீட்டிலேயே ஒரு பரிகாரம் பண்ணோம்னாக்கா, உப்பு மிளகாய் எல்லா வீட்லேயும் கிடைக்கும். அதை வந்து சுற்றி நெருப்பில் போடலாம். ஆதி காலத்தில் அப்படி தான் செய்துட்டு இருந்தாங்க. அதை இப்போ யாரும் செய்யறது இல்லை. அடுத்ததாக வந்து வீட்டில் வந்து துளசி செடி வளர்க்கலாம். அது வளர்த்தா கூட எந்த ஒரு கெட்ட அதிர்வலையும் வீட்டுக்குள்ளே சேர்க்காது. மீன் வளர்க்கலாம். அது மீனுக்கு வந்து அவங்களுடைய ராசி நட்சத்திரம்லாம் பார்த்து தான் வளர்க்கணும். எல்லாரும் வளர்க்க முடியாது மீனை. அந்த மாதிரி பண்ணாலும் திருஷ்டிகள் வராது. முகம் பார்க்குற கண்ணாடி ஒன்று எதிர பார்க்குற மாதிரி வீட்டில் ஒன்று வைக்கலாம். அப்படி வச்சாலும் திருஷ்டி வந்து அலைகள் வந்து வீட்டில் வராது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு சாம்பிராணி தூபம், அந்த தூபம் போட்டுக்கிட்டே வந்தாக்கா நல்ல சுத்தமான சாம்பிராணி வாங்கி ஒரு தணல்ல தூபம் போட்டணும். அந்த தூபத்தை கூட வந்து பார்த்தீங்கன்னா மருதாணி விதை, கொஞ்சம் வேப்பலை, கொஞ்சம் மஞ்சத்தூள், இது மாதிரி போட்டு அந்த தூபம் போட்டாங்கன்னா அவங்க வீட்டில் எப்பவுமே வராது, எப்பவுமே வராது. அதே மாதிரி வீட்டு வாசல்ல ஒரு மா இலை கொத்து எப்பவுமே வச்சிருந்தாங்கனாக்கா, மா இலை தோரணமோ மா இலை கொத்தோ ஒன்று கட்டினாங்கனாக்கா கண்டிப்பாக வரவே வராது. அந்த திருஷ்டியும் வீட்டு உள்ள நுழையவே நுழையாது. இதெல்லாம் எளிமையான வழி. இதெல்லாம் கொஞ்சம் பயன்படுத்தினாங்கன்னா அவங்க குடும்பம் மேலும் மேலும் சிறப்பாக சந்தோஷமா இருக்கும். ஜெய் காளி, ஜெய் ஜெய் காளி. சிவாயம்.